ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்துக்கலாம். எண்ணெய், கடுகு, வெந்தயப்பொடி, கடுகு பொடி, புளிங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதும். தக்காளி 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூனுங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து மலை வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, கத்திரிக்காய். இதுக்கு தேவையான பொருள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. எண்ணெய் ஊற்றுறேங்க கத்திரிக்காய் வணக்கிறதுக்கு. நாலாக நாளாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து கட் பண்ணி உள்ளுக்குள்ளே பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு தான் போடணும். நாலாக கட் பண்ணி வைக்கிறேங்க. லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாங்க கொஞ்சமாக. இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வணக்கிக்கலாங்க. காரம் நல்லா பிடிக்கும். கத்திரிக்காய் நல்லா வணங்கிடுச்சுங்க. அதை வந்து சிம்மில் வச்சு நான் அந்த அடுப்பில் வச்சிடுறேன். லைட்டாக வெந்துட்டு இருக்குதுங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேங்க. கல்லெண்ணெய் தானே யூஸ் பண்ணுறேன். கடுகு போடுறேங்க. கடுகு உளுந்து பருப்பு ரெண்டும் போட்டுட்டேன். அடுத்தது வெங்காயம் போடுறேங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. இது கூட 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க.
வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இது கூட வந்து நான் தக்காளி பழம் 3 பழங்க, பெரிய பழம் 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதே போடுறேங்க. இது நீ நல்லா வணங்கணுங்க. இது கூட இது வணங்குறதுக்கு வந்து கூட கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாங்க. கல் உப்பு போடுறேன். சீக்கிரமாக வணங்கிடும். தக்காளி நல்லா வணங்கிடுச்சுன்னா இது கூட வந்து மிளகாத்தூள், சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போடுறேங்க. இது வந்து மிளகாத்தூளுங்க, தனி வர மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சேங்க. இது வந்து குழம்பு மிளகாத்தூள், இது வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூளும் போட்டுங்க. இனி இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றலாம். புளி ஊற்றுறேங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கத்திரிக்காய் இதில் சேர்த்திக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கிறேன். அதில் கொஞ்சம் போடுறேங்க. இது கூட வந்து மஞ்சத்தூள் போட்டுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். நான் அதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கிறேன். குழம்பு நல்லா வணங்கிடுச்சுங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நான் வந்து இதில் கத்திரிக்காய் எடுத்து உள்ளே சேர்த்து போகிறேங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சுற்றி வர பிரிஞ்சு வந்து நிற்கிது. இது கூட கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெயில் வணங்கிடுச்சுங்க கத்திரிக்காயும். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேங்க. காய் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணுங்க. இந்த குழம்புல புளிப்பு காரம் எல்லாமே பிடிக்கணும்.
கொஞ்சமாக சால்ட்டு போடுறேங்க. இதை மூடி வைக்கிறேங்க. இதை ஓப்பன் பண்ணுறேங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நான் இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு பொடி நுணுக்கி வச்சுருக்கிறேங்க. வெந்தய பொடி நுணுக்கி வச்சுக்கிறேன். இதை அப்படியே போடுறேங்க மேலே. குழம்பெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. சுடு சாப்பாட்டுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. பாருங்க, குட்டி குட்டியாக கத்திரிக்காய். தாளிச்சா முடிஞ்சுதுங்க. தாளிச்சிடுறேன். கடுகு போடுறேங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ரெண்டுமே. கருவேப்பிலை ஒரு கத்து போடுறேங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது தாளிக்கிறது. ஓகேங்க, தாளிச்சாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.